பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மாடி தோட்டம். இதில் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மண் அடுப்பு ஃபிட் பண்ணி வீடியோ நீ போட போகிறோம். இடைக்கிடைக்கு நீ குக்கிங் பண்ணிட்டு பண்ணுற மாதிரி இடைக்கிடைக்கு நீ வீடியோஸ் நான் பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ இந்த இடத்தையெல்லாம் நம்ம க்ளியர் பண்ணிவிட்டு ஒரு நீட்டாக வேஸ்ட்டுகளை எடுத்து மாட்டி நீட்டாக பண்ணுறதா இந்த வீடியோ. வாங்க நமக்கு க்ளீனிங் ஒர்க்கை தொடங்கலாம்.
This is my entertainment.
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ குக்கிங் பண்ணுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே குப்பையும் கசகசான்னு இருக்குது. அதெல்லாம் இப்போ இன்றைக்கி நம்ம க்ளியர் பண்ண போகிறோம். அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வேலை. கொஞ்சம் இதெல்லாம் எடுத்து மாற்றி வை, எல்லாம் க்ளியர் பண்ணு. அந்த வேஸ்ட் சாக்கு அப்படியே உடையாமல் தூக்கிட்டு போய் அங்கே வச்சிரு. உடையாமல் தூக்கி அங்கே வச்சிரு அந்த மூலையில். ஆ அந்த கவுத்து அப்படியே கை அங்கேயே சுற்றி வை, கவுத்து சுற்றி அங்கே வை. ஆ அந்த கல்லெல்லாம் ஒரு சாக்கில் போடணும். இந்த சாக்கு ஓட்டை, அந்த சாக்கு எடுத்துருவா.
அதான் அப்பாவோட
இந்த சட்டியை மாற்றி வைக்கலாம்.
அஞ்சாத்தாங்க கழுவலாம்.
ம் இது அது வேஸ்ட்டெல்லாம் இந்த ஒரு சாக்கில் ஓடுங்க, அந்த சாக்கில் அங்கே மாற்றி வச்சிரு. இன்னும் ஒதுங்க வைக்கிறதுக்கு இருக்குது. நம்ம இப்போ இந்த இடத்த மாத்திரம் இப்போ க்ளியர் பண்ணிவிட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இதுக்காக நம்ம ஒரு அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்குது. ஆ அங்கிறத கூட்டிகிட்டு வா.
இந்த காயெல்லாம்
அது இருக்கட்டும், பின்ன காய வைக்கல, அது இந்த மழை நனைஞ்சிருக்கும். ஆ ஆ காய வைக்கணும். ஆ காய வைக்கணும்.
தெரியுதா? மரத்து மாத்த மீன் வருது, மீன் வருது. அம்மா வாங்க.
மீன் வருது, என்ன மீன் தெரியல. என்ன மீன் பார்த்து வாங்கு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு சமையலை நம்ம மீனை குக் பண்ணிட வேண்டியதான்.
நெத்திலி தான் இருக்குதா? வேறு இல்லையா? வேற ஒன்றும் இல்லையா? ஆ, இதை எப்போ க்ளீன் பண்ணி? சரி வாங்கிட்டு வா, ஒரு அரை கிலோ மதி. இது யாரு க்ளீன் பண்ணுறது? ம் ஆ,
தண்ணி
இந்த இங்கே உட்காந்து கழுகு.
எங்க
அப்படின்னு பிடிக்கணுமா?
எதா
தண்ணி அதிலிருந்து முக்கலாம்.
அதுல
பொண்ணும்
உட்காரலாம்.
தண்ணி முக்க ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வா. அது முக்கம் ஜக்கு வேண்டாம், அது ஜக்கு அதில் நீ
சக்குண்டோ
அதுக்கு அந்த செங்கல் வச்சு உட்காந்து செங்கல் வச்சா பத்தாதாடா?
எதுக்குடா? ஹை, நமக்கு அங்கே அடுப்பு வைக்கணுமா? அதில்
ஆ அது கழுவிட்டு
இப்போ வைக்கிறது நீ யார் கழுகுறது? இது உட்காரு செங்கல்ல, அதை கொண்டாந்து வை அங்கே.
செங்கல் உட்காந்தா வைக்கும் கரெக்டா இருக்கும்.
இன்னொரு பாத்திரம் எடுத்து கப்போ
ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்து அப்படி
இது எங்கே வச்சு கழுகு? குழப்பமில்லை.
ஆ
ஒரு செங்கல் செங்கல் வச்சு கழுகு. இது இங்கே இங்கே அடுப்பு வைக்கலாம்.
இங்கே வச்சுக்கோங்க.
ம், இங்கே இல்லைடா, இங்கே
தண்ணி தண்ணி எடுத்து அப்படியே எடுத்துருவாங்க.
எதுல ஊற்றணும்?
கொண்டா, நான் முக்கி தரேன், கொண்டா. அப்போ நண்பர்களே பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி இந்த இது செம் சென்னு செம்மீன் என்னது?
மீன் வாங்கியாச்சு.
நெத்திலி
ஆ, நெத்திலி மீன் தான் நம்ம வாங்கியிருக்கிறோம் அரை கிலோ. அப்போ இன்றைக்கி ஃபஸ்ட் நாளுங்கப்ப நம்ம அடுப்பில் வச்சுட்டு இந்த ஃபஸ்ட் நாள் இன்றைக்கி இந்த மீனை க்ளீன் பண்ணி ஃப்ரை பண்ண வேண்டியது நம்ம வேலை.
சின்ன மீனாக போட்டுரு
அப்போ வாங்கி க்ளீன் பண்ண சொல்லலாம். க்ளீன் பண்ணிட்டோம். இதை நீ க்ளீன் பண்ணிக்கோ, நாங்கள் அடுப்பு செட் பண்ணுறோம். வா பண்ணும்.
கொட்டுரு இல்லை
ம், ரெண்டு கல்லை வச்சுட்டு
விறகு எப்படி போகிறது? விறகு வைக்கிறதுக்கு ஏன்டா உனக்கு இது போட்டு
இப்படியே கீழே வச்சு இப்போ பேப்பர் மாதிரி எடுத்துருவியா? வேஸ்டோட இல்லை மரத்தை வச்சுடு.
இந்த மரத்துல வந்து இந்த தண்ணி சூடாகும். தண்ணி
இப்போ குட்டியுமே பார்த்தீங்கன்னா மீன் கழுவிட்டு இருக்கிறான்.
ரெண்டு
பொண்ணும் அதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பண்ணும். அங்கே தான் நம்ம அடுப்பு வைக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கல் வச்சுருக்குது. அந்த இடத்துல நம்ம அடுப்பு வைக்க போகிறோம். புது அடுப்பு ஒன்று நம்ம வாங்கிட்டு வந்திருக்குது. அந்த இடத்துல அடுப்பு வச்சு அதெல்லாம் செட் பண்ணி விறகெல்லாம் நம்ம தகுந்த மாதிரி பீஸாக கட் பண்ணோம்னா மீன் கழுகுற வேலை முடிஞ்சிடும் இன்றைக்கி. அப்போது பார்த்தீங்கன்னா மிளகா தேவையானதெல்லாம் நம்மகிட்ட இங்கே இருக்குது. சரி, நம்ம இந்த அடுப்பு ஃபிட் பண்ணுற வேலையை பார்க்கலாம்.
அதெல்லாம் வேண்டாமா?
ம்,
இது
சொல்லு.
நம்ம இந்த அடுப்பு ஃபிட் பண்ணலாம்ப்பா. அந்த பலகை எடு.
இது
ஆ, அந்த பலகை. ஆ, அந்த பலகை இங்கே தள்ளி வச்சுக்கலாம்.
ஆணி இருக்குது. ஆணி ஆணி இருக்குது.
ம் இந்த பலகையை நம்ம வச்சுட்டு
நீ இதை பா இதை பார்த்துட்டு
இந்த பலகையை இப்போ நம்ம வச்சாச்சு. இந்த பலகைக்கு மேலே தான் நம்ம அடுப்பு வைக்க போகிறோம்.
அடுப்பு வைக்க போறோம்.
இப்போ இந்த அடுப்பு தூக்கிட்டு வந்துடலாமா? நமக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி மேலே தான் நமக்கு வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது.
நீ வறுக்குது. இதான் அடுப்பு.
இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ புதுசாக வாங்கியிருக்கிற இந்த அடுப்பு. இந்த அடுப்பு தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். மேலே இன்றைக்கி ஃபஸ்ட்டு சமையலை நம்ம மீனை சமைக்க வேண்டியதுதான்.
ஆமா, ஓகே, வாங்க போலாம்.
அப்போ ஃபஸ்ட்டு சமையலை மீனை சமைக்கலாம். இந்த அடுப்பை நம்ம இப்படி வச்சிடலாமா?
எரியும் வாழையெல்லாம்
விறகுல இருக்கு.
பொண்ணு போய் நம்ம எம்சண்ட் இருக்குல்ல, எம்சண்ட் ஒரு ஒரு சட்டியில் கொஞ்சம் வாரிட்டு வா.
எம்சண்டு வரைவா
ம் ஒரு சட்டியில் ஐயே இரும்பு சட்டியில் கொஞ்சம் ஒரு அரை சட்டி. இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த இது பார்த்திங்கன்னா அடுப்பு கொஞ்சம் ஆடுது. அதில் மட்டம் இல்லை, அதனால் கொஞ்சம் ஆடுது. அப்போது இன்னொரு பலகை நம்மகிட்ட இருக்குது, அதே மாதிரி வச்சு பார்க்கலாம். ஆ இதெல்லாம் நம்ம கோழி கூட்டுக்கு டோரா வச்சுருந்த பலகை தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டம் கம்மி தான். அப்போது பரவாயில்ல, நமக்கு கொஞ்சம் எம்சண்டை போட்டு அது மேலே நமக்கு இந்த அடுப்பு வைக்கலாம். அப்போ கொஞ்சம் ஆடாமல் இருக்கும். இங்கெல்லாம் கொஞ்சம் எம்சண்டு போட்டு விட்டுட்டு ஓகேயா. இன்னும் நம்ம இந்த அடுப்புக்கு தேவையான சைஸில் நம்ம விறகெல்லாம் கட் பண்ணணும். நம்ம பெரிய விறகெல்லாம் தூக்கி போட்டால் அடுப்பு புடக்குன்னு உடஞ்சி போயிடும். அப்போ அதுக்குள்ள காரியங்களை கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம்.
அப்படியே கொடுவா எடுத்து வந்து போயிட்டோம்.
என்னது கொடுவா?
அதான் கஷ்டம்.
விறகா? விறகு கீழே போய் வெட்டிட்டு வரேன். இது ஒன்றும் பத்தாது ஒன்று. இது என்ன ஒன்றும் இங்கே இது எவ்வளோ பத்து ஒன்றும் நம்ம எடுத்துகிட்டு வரேன்.
எடுக்கவே முடியல.
சரி, நீ ஒரு காரியம் இந்த விறகு எடுத்துக்கோ.
வந்துட்டோம்.
இப்போ விறகெல்லாம் கட் பண்ணி நம்ம கொண்டு வந்தாச்சு. இது விறகு இருக்கட்டும். இது நம்ம ஃபஸ்ட் நாள் காட்டி தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இனி எல்லாம் செட் பண்ணி வச்சிடணும். எப்போ எதை கிடைக்கிதோ அப்போ அதை பொறிக்க வேண்டியது அங்கே வச்சு.
ஒரு ரெண்டு மீன் பிடிச்சிருவோம். அப்போ அதெல்லாம் பொறிக்கலாம்.
அப்போ நமக்கு இந்த அடுப்புங்களை இந்த எம்சண்டை நம்ம கொஞ்சம் குட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த எம்சண்டை கொஞ்சம் கட்டி பண்ணிக்கலாம். இல்லைன்னா புழுதி பறக்கும். அப்போது இதை மேலே வச்சுட்டு அதை கீழே வச்சுக்கலாம். ரெடியாச்சா? நம்ம இது இந்த எம்சண்டை சின்ன சின்ன வேர்டு கொஞ்சம்.
பாய்.
இப்போ நமக்கு தேவையான மசாலாலாம் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்போ எம்சண்டை எம்சண்டு இப்படி லைட்டாக, இல்லைன்னா அந்த எம்சண்டை தண்ணி நினைக்கலைன்னா வேலையாகும்.
தண்ணியும் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
நமக்கு
நாலு மீன், ரெண்டு ரெண்டு மீன் என்ன பண்றது?
தண்ணி நினச்ச எம்சண்டை அதையும் க்ளீன் பண்ணு.
அது எப்படி பண்றது?
சொல்லி விட்டீங்க.
எம்சண்டு வச்சுட்டு அடுப்பு வச்சா தான் கொஞ்சம் சூடு இறங்காது. அதுவும் பற்றாமல் நல்லா நீட்டாக நிற்கும். இது கையில் வைக்கண்டாம், கையை வைக்கண்டாம்.
தோசை வரல.
இந்த ஒரு மீன் கழுவிட்டு
அப்பா ஒரு மீனை தலை எடுத்துட்டா விழுந்தா உடஞ்சி போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அடுப்பெல்லாம் நீட்டாக ரெடி பண்ணிட்டோம். கற்பூரத்தை போட்டு நம்ம திரி தீ பற்ற வச்சுக்கலாம் கற்பூரத்தை. ஏன்னா தீ பிடிக்கிறது கொஞ்சம் லேட்டாகும். அப்போ கற்பூரத்தை போட்டு தீ பற்ற வச்சிட்டோம்னா அந்த கற்பூரம் எரியறக்குள்ளே நமக்கு தீ பிடிச்சிரும். ஓகே, புது அடுப்பு இப்போ தான் நம்ம ஐஸ்வர்யமாக நம்ம எரிய வைக்க போகிறோம். இனி அடுப்போட ரிசல்ட் எப்படி எனக்கு தெரியல, பார்க்கலாம். இங்கே காற்றடிக்குது, என்ன கண்டிஷன் தெரியல, சரி பார்க்கலாம். அப்போ கற்பூரம் எரிய தொடங்கியாச்சு. இனி நம்ம லைட்டாக விறகுகள் அடுக்கி கொடுக்கலாம். இன்றைக்கி தான் முதல் நாள் நம்ம சமையல். அது நோன்லேயே நம்ம தொடங்கியாச்சு, மீன்லேயே தொடங்கியாச்சு. அது நீங்கள் சரி, அந்த விறகுகளை எரிய வட்டம்
நீ அதிகமாக தெரியல. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்ப்பா.
மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஃபர்ஸ்ட் மஞ்சள் தூள்,
அடுத்தது
மிளகாய் பொடி, மிளகாத்தூள்,
மிளகாய் தூள்,
மீன் உப்பு, மீன் மீன் மசால், மீன் வறுவல் மசால், அடுத்து கொஞ்சம் உப்பு, சால்ட்டு லைட்டாக
அடுத்தது கொஞ்சம் மீன் வறுவல் மசாலா.
சால்ட் உப்பு
சால்ட்டு
அடுத்து உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இப்போ அதை வச்சு அப்படியே கருப்பிட்டுக்கலாம்.
உப்பு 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 மதியம்னு நினைக்கிறேன்.
இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு அப்பா
இப்போ நல்லா பிரட்டிக்கலாம். ஒரு அடுப்பு அடுப்பு வந்துட்டு போகுது. இப்போ நல்லா மசாலா பரட்டியாச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மசாலா பரட்டியாச்சா.
நல்லா.
இனி நமக்கு ஒரு பத்து மினிட்டு மசாலா நல்லா பிடிக்கிட்டாயில்
நான்
நமக்கு சட்டி வச்சாச்சு. நல்லா சூடானா
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி காட்டு.
அப்போ எண்ணெய் சூடானா மீன் போட வேண்டியதுதான். சூடாயிடுச்சு, போட்டுடலாம். பிடிச்சிக்கோ.
அரிகத்தோ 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 கேரளா இந்தியா அரிகத்தோ கொவாடில மீன் பிடிச்சி போடுறாங்க. இங்கே வாடி மீன்
காணி காணி கொண்டா ஒன்று வாங்க.
ம்
முருகெல்லாம் வெந்துருச்சு,
கையில் போட்டுறாதீங்க, கையில் போட்டுறாதீங்க.
ஒன்றும் ஆகாது.
உங்களுக்கு பயமாக வாக்கி வச்சிரு.
இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம போட்டது ஒரு முக்கால் பாகம் முருகல் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக இதில் என்ன பண்ணுறோன்னா, என்ன இதுனா அடி பிடிச்சிரும். இது சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் வேறு பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். பிஞ்சா ரொம்ப பெருசாக வேணாம். ரெண்டு மிளகா போட்டுக்கலாம். இதில் ஆயிடுச்சு. நம்ம
நம்மளோட வேலை முடிஞ்சுச்சு.
நம்ம நம்மளோட வேலை முடிஞ்சுது. இதை வீட்டுக்கு மாற்றி ஒன்றும் ஆகாது. நீ கீழே போட்டு இப்போ அடியோடு ஒன்றும் இல்லாமல் சூடும் வராது, ஒன்றும் வராது. இது
எங்கள் பேர் போட்டாதீங்க, இங்கே போடுப்பா.
கையில் வராது. மிளகாயோட மனம் நல்லா இருக்குல்ல.
இது முடிஞ்சு நினச்சிக்கோ.
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னத்தை குக்கிங் புது நாள் அடுப்பெல்லாம் செட் பண்ணி இன்றைக்கி நம்ம மீனும் நம்ம இதெல்லாம் ஏதாச்சும் நம்ம செட்டப் பண்ணியாச்சு. அப்போ இந்த ஃபஸ்ட் நாள்
தெரிய மாட்டேங்குது.
அப்போ ஃபஸ்ட் நாள் இந்த மாதிரி மாதிரி வாங்க நம்ம ரெண்டு கொடுத்து பார்க்கல, எப்படி சாப்பிட்டு பார்க்கல வாங்க. அப்போ நம்ம ஏதாச்சும் இப்போ குக்கிங் இன்றைக்கி இந்த என்ன மீன் இது,
நெத்திலி.
நெத்திலி மீனை நம்ம இன்றைக்கி புது நாள் புது அடுப்பு போட்டு நம்ம நெத்திலி மீன் இன்றைக்கி ஃப்ரை பண்ணியாச்சு. இது சூப்பராகவே ரெடியாக இருக்குது. அதில் ஆல்ட்ரேஷனுக்கு ரெண்டு மிளகாயும் பின்ன கருவேப்பிலையெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். சரி, எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ம் அது
அந்த மிளகா லாஸ்ட் போட்டது மாதிரி ஒரு மிளகா மணம்.
காரமாக சூப்பராக இருக்கு.
அப்போ நண்பர்களே, இன்றைக்கி தான் நம்ம மொட்டை மாடியில் சமையல் தொடங்கியிருக்குது. இன்னும் இடைக்கிடைக்கு நம்ம மொட்டை மாடியில் இது மாதிரி சமைப்போம். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ இன்னும் அடுத்து வேறு ஏதாச்சும் ஒரு இன்றைக்கி மீன் வந்து இப்போ நம்ம இன்றைக்கி அடுப்பு போடுறதா பிளானாக இருந்து அடுப்பு வச்சு பார்க்கும்போது மீன் வந்தங்காட்டி மீன் வாங்கிட்டு அதை வச்சுட்டோம். இன்னும் நம்ம பாக்கி உள்ள நாள்களில் வேறு ஏதாச்சும் ஒன்று ஒன்றா நம்ம சமைப்போம். அப்போது நம்ம கூடயே சேர்ந்துருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ பாய்.
பாய்.